Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல விஜய் சேதுபதி யாருக்கிட்டெல்லாம் கேள்வி கேட்க போறாரு, இந்த சௌந்தர்யா ஜாக்லின் இவங்களோட கேவலமான ஆட்டத்தை பத்தி கேள்விகள் எழுப்புவாரா, அவரோட கண்டனங்களை தெரிவிப்பாரா அப்படிங்கறதெல்லாம் பாக்குறதுக்காக நம்ம அவளோட காத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்தளவுல யாரு வெளியேற போறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நமக்குள்ள அதிகமாவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள இன்னுமே கூட்டம் குறையல. இந்த வாரம் சிங்கிள் எவிக்ஷனா டபுள் எவிக்ஷனா அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த வாரத்தை பொறுத்தளவுல யார் எவிக்ட் ஆக போறாங்க அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடியே இந்த வாரம் அன்அபிஷியல் ஓட்டிங்ல யார் யார் எந்தெந்த இடத்துல இருக்காங்க அப்படிங்கறத முதல்ல பாத்திரலாம். அதாவது ஓட்டிங்கை பொறுத்தளவுல எப்பவுமே கெத்து காட்டுறது அப்படின்னா அது முத்துக்குமரன் தாங்க. அவரை பொறுத்தளவுல தொடர்ந்து முதல் இடத்தை தக்க வச்சுட்டு இருக்காரு. அவர் வந்து 25.80% வாக்குகள் வாங்கியிருக்காரு. ரெண்டாவது இடத்துல சௌந்தர்யா இருக்கிறாங்க. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல 14.59% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. மூணாவது இடத்துல ஜாக்லினை பொறுத்தளவுல 9.35% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. நாலாவது இடத்துல ராணவ், அவரை பொறுத்தளவுல 8.92% வாக்குகள் வாங்கியிருக்காரு. அஞ்சாவது இடத்துல பவித்ரா இருக்கிறாங்க. பவித்ராவை பொறுத்தளவுல 6.95% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஆறாவது இடத்துல மஞ்சரியை பொறுத்தளவுல 6.23% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஏழாவது இடத்துல சத்யா இருக்கிறாரு. சத்யாவை பொறுத்தளவுல 5.63% வாக்குகள் வாங்கியிருக்காரு. எட்டாவது இடத்துல ரஞ்சித்தை பொறுத்தளவுல 5.19% வாக்குகள் வாங்கியிருக்காரு. ஒன்பதாவது இடத்துல ரயான் இருக்கிறாரு. ரயானை பொறுத்தளவுல 5.09% வாக்குகள் வாங்கியிருக்காரு. பத்தாவது இடத்துல தர்ஷிகா இருக்கிறாங்க. தர்ஷிகாவை பொறுத்தளவுல 4.51% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. பதினோராவது இடத்துல ஆனந்தியை பொறுத்தளவுல 4.44% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. கடைசி இடத்துல சாச்சனா இருக்கிறாங்க. சாச்சனாவை பொறுத்தளவுல 3.30% வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த அன்அபிஷியல் ஓட்டிங்கை பொறுத்தளவுல கடைசி 5 இடத்துல இருக்கிற போட்டியாளர்கள் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா ரஞ்சித், ரயான், தர்ஷிகா, ஆனந்தி, சாச்சனா இந்த 5 பேருமே டேஞ்சர் சோன்ல தான் இருந்துகிட்டு இருக்காங்க. இதுல இந்த வாரம் ஆனந்தி வெளியேறதா பல செய்திகள் வருதுங்க. அதாவது இந்த வாரத்தை பொறுத்தளவுல டபுள் Eviction இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. டபுள் Eviction இருந்துச்சு அப்படின்னா ஆனந்தி, தர்ஷிகா இவங்க 2 பேருமே வெளியேறதா சொல்லப்பட்டுச்சு. ஆனா இப்ப பார்த்தோம் அப்படின்னா விஷாலை காப்பாத்தணும் அப்படின்னா தர்ஷிகாவை வெளியே அனுப்பணும். அதே மாதிரியே ஜாக்லினை காப்பாத்தணும் அப்படின்னா ரயானை வெளியே அனுப்பணும். அதனால ஒரு பெண் போட்டியாளரையும் ஒரு ஆண் போட்டியாளரையும் வெளியே அனுப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி சேனல் தரப்புல முடிவு பண்ணிட்டு இருக்கிறதா ஒரு செய்திகள் வருது. உண்மையாவே இப்படி நடந்துச்சு அப்படின்னா அது அன்ஃபேர் Eviction அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, ரயான் உள்ள வந்ததுக்கு அப்புறமா தான் ஜாக்லினோட முகத்திரை மொத்தமா கிழிஞ்சிருச்சு. ஜாக்லின் வந்து சூப்பரா கேம் ஆடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மாய தோற்றம் இருந்துச்சு. ஆனா ஜாக்லினை பொறுத்தளவுல Goa Gang அப்படிங்கிற மாதிரி ஒரு கேங் சேர்த்ததுக்கு அப்புறமா ஜாக்லினோட முகத்திரை மொத்தமா கிழிஞ்சிருச்சு. இந்த கேங்கை பொறுத்தளவுல ரயான் மட்டும் இல்லைன்னா அந்த கேங் உடஞ்சிரும். நீங்க பாத்தீங்கன்னா தெரியுங்க, ஜெஃப்ரியா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருக்குமே ஜாக்லின் மேல மாற்று கருத்துக்கள் இருக்குது. ஆனா அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாத்தையுமே களையிறதுக்காக தான் ரயான் வந்து அந்த டீமுக்குள்ள மாமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஜாக்லின் அப்படிப்பட்டவ இல்ல, ஜாக்லின் ரொம்ப நல்லவ அப்படிங்கிற மாதிரி அந்த டீமை சேர்த்து வைக்கிறதுக்கு மெயின் ரீசனா இருக்கிறதே ரயான் தான். அந்த வகையில அந்த கேங்கை உடைச்சா மட்டும்தான் ஜாக்லின் மேல இருக்கிற நெகட்டிவ் மாறும் அப்படிங்கிறதுக்காக ரயான் இந்த வாரம் வெளியேறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதே மாதிரி தான் விஷாலை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தர்ஷிகா வெளியேற்றப்படுறதா ஒரு செய்தி வருது. என்ன பொறுத்தளவுல இந்த வாரம் ரயான், ஆனந்தி இந்த ரெண்டு பேருமே வெளியேறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்குது. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் யார் வெளியேற போறாங்க அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல ரஞ்சித், ரயான், தர்ஷிகா, ஆனந்தி, சாச்சனா இந்த 5 பேர்ல இருந்து யார் வெளியேறினா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.